யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம், ஹோலி பைபிள். உலகிலேயே அதிகமாக அச்சிடும் புனித நூல் ஹோலி பைபிள் தான். உலக அளவில் அதிக மக்களால் பயன்படுத்தப்படும் புனித புத்தகமும் திருவிவிலியம்தான். அத்தகைய திருவிவிலியத்தை யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. திருவிவிலியம் பல புத்தகங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு புத்தகமும் கடவுள் மனிதர் மேல் கொண்ட பேரன்பை வெளிப்படுத்தும். நாம் இப்போது கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் 87. இந்த திருப்பாடல் எருசலேமின் பெருமையை பறைசாற்றும் விதமாக அமைந்துள்ளது. மேலும் எருசலேம் கடவுளின் நகர் என்றும் கூறப்படுகிறது. நாம் பிறக்கும் ஊர் நமக்கு பெருமை வாய்ந்ததாக அமைய வேண்டும். அதேபோல் எருசலேமில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் சுற்றிலும் உள்ள ஊர்களை விட நாம் பிறந்த இந்த எருசலேம் பெருமைக்குரியது என்று பெருமை பாராட்டிக் கொண்டனர். அங்கே மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும் பொழுது இவர் எருசலேமில் பிறந்தவர் என ஆண்டவர் எழுதுவார் எனவும், அனைத்து திறமையுடையவரின் உறைவிடமும் எருசலேமில்தான் அமைந்துள்ளது என்றும் எருசலேமின் பெருமையை எடுத்துரைக்கும் இத்திருப்பாடலை பக்தியுடன் கேட்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் 87. பெருமை மிகு எருசலேம். நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன.
எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவைகளாகக் கொள்வேன். பெலிஸ்தியர், தீர் மற்றும் எத்தியோப்பியா நாட்டினரை குறித்து இவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள் என்று கூறப்படும். இங்கேதான் எல்லாரும் பிறந்தனர். உன்னதர் தாமே அதை நிலைநாட்டியுள்ளார் என்று சீயோனை பற்றி சொல்லப்படும். மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும்போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார். ஆடல் வல்லாருடன் பாடுவோரும் சேர்ந்து எங்கள் நலன்களின் ஊற்று உன்னிடமே உள்ளது, எல்லாரின் உறைவிடமும் உன்னிடமே உள்ளது என்பர். ஆமேன். இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்களின் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை ஷேர் பண்ணுற ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாளர் தாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.